முதல் சம்பளம் மூவாயிரம் கொடுத்தாங்க. நான் பெருசாக நீங்கள் நினைக்கிற மாதிரி வீட்டுக்கெல்லாம் கொடுக்கல. முதல் சம்பளம் ஒயின் ஷாப்பில் கொடுத்தேன் ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபா.
Taste Daily. Taste the Daily.
அந்த சம்பளம் வாங்கும் பொழுது நீங்க வாழ்க்கையிலே முத முதல்ல சம்பாதிக்கிறீங்கன்றது ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது?
நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும், நமக்கு தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷம்.
ஐயோ, அது சந்தோஷமாமா. அது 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 எப்படி சொல்றதுன்னா, ஏதோ ஒன்று அடைஞ்சிட்டோம், ஏதோ உலகத்தில் ஏதோ அடைஞ்சிட்டோம், கொண்டு வந்து ஓடி வந்து அம்மாட்ட கொடுக்கணுன்ற ஒரு சந்தோஷம் இருந்ததுமா. அவ்வளோதாம்மா, வேறு எதுவும் இல்லை.
வேலை இல்லைன்னா அவ்வளோதான், டீக்கு வழி இல்லாமல் அங்கே ஒரு டீ கடைக்கு வெளில நின்றுட்டு கடன் சொல்லிட்டு இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது.
அப்போ நான் வந்து ரெண்டு ரூபா அப்பாட்ட கேட்கணுமா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பேன். கொடுக்க மாட்டாங்க காசெல்லாம். இந்த மரம் வெட்டுறது, இந்த மாதிரி பக்கத்தில் தீப்பெட்டி ஓட்டுறது, அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு அந்த ரெண்டு ரூபா காசு சம்பாரித்து அதை என்னோடய தேவைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அது சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து கை காசு நான் எதுவும் எதிர்பார்க்கல.
சந்தோஷமாக இருந்தது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாண்ட இருந்தபோது சந்தோஷமாக இருந்தது. எங்கள் மாமியார் வீட்டில் வந்தபோது சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, புருஷன் அடிக்கிறது உதைக்கிறது அப்படியே இருந்தது. இன்னுமே எனக்கு உழைச்சின்னு தான் இருக்கிறேன். பன்னெண்டு வயசுலேருந்து இன்னும் உழைக்கிறேன் நான்.
வாழ்க்கையில முத முதல்ல ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க, யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தீங்க?
முத முத வேலைக்கு போனேன். வேலைக்கு போனப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வேலைக்கு வந்தேன். சென்னைக்கு ஹோட்டல் வேலைக்கு தான் வந்தேன். மொதல் சம்பளம் மூவாயிரம் கொடுத்தாங்க. நான் பெருசாக நீங்கள் நினைக்கிற மாதிரி வீட்டுக்கெல்லாம் கொடுக்கல. மொதல் சம்பளம் ஒயின் ஷாப்பில் கொடுத்தேன் ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபா. அதுக்கப்புறமா தான் எங்கள் அம்மாவுக்கு அனுப்புனேன்.
எங் எனக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் நான் வேலைக்கு போனேன். அது வரைக்கும் வீட்டில் தான் இருந்தேன்.
சரி.
அப் அதை சம்பளத்தை வாங்கி எங்கள் வீட்டுக்காரர் கையில் தான்.
எவ்வளோ?
நான் மேஸ்திரி வேலைக்கு தான் மேடம் போனேன்.
ஓகே
மற்றபடி ஒன்றும் இல்லை. அதை வந்து நானும் ஸ்கூல் படிக்க சொல்ல தான் போனேன். நான் படித்து லீவ் டைமில் போவேன். மற்றபடி எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மாட்டெலாம் கொடுக்கல. எங்கள் அம்மாட்ட கொடுக்கல தான் ஒரு ஃபீலிங். எங்கள் ஆயாட்ட தான் கொடுத்தேன்.
அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் குடும்ப கஷ்டம். அப்போது எனக்கு வந்து ஓட்டோட கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். அஞ்சு ரூபா கொடுத்தாங்க ஒரு நாளைக்கு. லீவு நாளில் தான் போவேன். அந்த அஞ்சு ரூபா எடுத்துன்னு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கும்போது எங்கள் அம்மாவுடைய முகத்தில் ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம். அதில் அந்த அஞ்சு ரூபா, அந்த அஞ்சு ரூபான்றது பயங்கரமான சந்தோஷமாக அது எங்கள் குடும்பத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த அஞ்சு ரூபான்றது பெரிய விஷயம்.
நான் வந்து பயிர் வேலைக்கு போயிருக்கேன், நடு நடுற வேலைக்கு வந்து மலை மேலே ஒரு மஞ்சள் எடுத்துன்னு வருவேன்.
ஓகே.
அப்புறமா வந்து தழை அறுத்துன்னு வருவேன். கழனிக்கெல்லாம் போகிறதுக்கு அவள் அப்போல்லாம் வந்து மூணு ரூபா தான் ஒரு செம வந்து மூணு ரூபா தான்.
எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்கம்மா அவங்க? ஓகே. யார்கிட்ட முத முதல்ல கொடுத்தீங்க? அவங்க
எங்கள் அப்பா கிட்ட தான் கொடுப்பேன்.
எனக்கு நான் இருபது வயசில் வேலைக்கு போனேன்.
அப்போ கூட நான் போன வேலை வந்து ஒரு லாரி ஆஃபீஸில் ஒரு கணக்கு பிள்ளையாக தான் போனேன். எனக்கு அப்போ சம்பளம் ரொம்ப கம்மி தான். மாதம் வந்து ரெண்டாயிரம் ரூபா தான் சம்பளம். ஸோ அதை வந்து எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன். அது அவங்க எனக்கு திருப்பி என் கையிலே கொடுத்து நீ செலவு பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய சந்தோஷம்னு சொல்லுவேன்.
சென்னைக்கு வந்தோன்னே ஹோட்டல் தொழிலை என்னைய கிளீனிங்கெல்லாம் சேர்த்து விட்டாங்க. அப்போ எனக்கு வந்து மாதம் முந்நூறுரூவா சம்பளம் கொடுத்தாங்க. அந்த முந்நூறுரூவா சம்பளத்தை வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு மணி ஆர்டர் தான் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு மாஸ்டர் தொழிலுக்கு வந்து சொந்தமாக கடை கடை வச்சு இப்போ நான் நல்ல நிலமையில இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆஹ் அந்த சம்பளம் வாங்கும் பொழுது நீங்க வாழ்க்கையிலே முத முதல்ல சம்பாதிக்கிறீங்கன்றது ஒரு விஷயம், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது?
நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும், நமக்கு தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷம்.
ஓகே, சரி, எப்படி சார் இருந்தது முத முதல்ல நீங்க வாழ்க்கையில ஒரு காசுன்ற ஒரு விஷயம் நீங்க சொந்த முயற்சியில வாங்கிருக்கீங்க?
அப்போ அப்போ கூட எனக்கு சந்தோஷம்லாம் கிடையாது. எங்கள் அம்மாட்ட கொடுக்கணும், ஏதாவது சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்.
ஃபீலிங்கெல்லாம் இப்போ அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அவங்க நல்லா இருந்தாலே எனக்கு போதுன்ற நினப்பு இருக்குது. ஸோ அதனால் அவங்க படித்து அவங்க சம்பாரித்து அவங்க லைஃப்பை பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா இப்போ உள்ள காலங்கள் அப்படி இருக்குது. என் காலங்கள் வேறு, எங்கள் அம்மாவுடைய காலங்கள் வேறு. எங்கள் அம்மா அப்பா அதை எதிர்பார்த்தாங்க. இப்போ நான் அதை எதிர்பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. என் பசங்க படித்தாங்களா, நல்லா சம்பாதிக்கிறாங்களா, அது போதும். ஏன்னா எனக்கு இன்றைக்கி உள்ள காலங்களில் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அதை நான் சேர்த்து வச்சு என்னுடைய இதை இது பண்ணிக்குவேன். பட் அவங்க அதுக்கு அவங்க படித்து அவங்க நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். அவங்க எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன்.
Okay sir. Sir இந்த காலத்துல வந்து வேலைன்ற ஒரு விஷயம், சம்பாதியன்ற ஒரு விஷயம்
ஐயா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா பெட்ரோல் போட வேண்டியது இருக்குது. இங்கே நான் அம்பத்தூர் வேலைக்கு போயிட்டுருக்கேன் டெய்லியும். போகிறதுக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா பெட்ரோல் போட்டால் தான் வேலைக்கு போக முடியும். வே சம்பளம் வரலன்னா வாய்ப்பு இல்லை. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா மினிமம் எனக்கு ஒரு அறநூறுவா இருந்தால் தான் இந்த சென்னையில் இது பண்ண முடியும். சராசரி சாப்பாடு பெட்ரோலுக்கு ஒரு நார்மலாக வருமானம் வேணும்னா ஒரு நாளைக்கு அறநூறுவா இருக்கணும் ச பெட்ரோலுக்கு சாப்பாடுக்கு தேவைன்னா.
ஸோ ஒரு சராசரி வாழ்க்கையில கண்டிப்பா வேலைன்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம்.
வேலை இல்லைன்னா அவ்வளோதான். டீக்கு வழி இல்லாமல் அங்கே ஒரு டீ கடைக்கு வெளில நின்றுட்டு கடன் சொல்லிட்டு இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது.
என்னால் சம்பாதிக்க முடியுன்ற தைரியம் வந்துச்சு எனக்கு. அதை வச்சு நம்ம லைஃப்பில் இன்னும் அடுத்த லெவல் போகணுன்ற யோசனை தான் அதிகமாச்சே தவிர எனக்கு நான் ரொம்ப வெக்ஸ் ஆகி நிற்கல. நான் அடுத்தடுத்து இன்னும் ரன் ஆகி போகணுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
அப்போ நான் வந்து ரெண்டு ரூபா அப்பாட்ட கேட்கணுமா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பேன். கொடுக்க மாட்டாங்க காசெல்லாம். இந்த மரம் வெட்டுறது, இந்த மாதிரி பக்கத்தில் தீப்பெட்டி ஓட்டுறது, அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு அந்த ரெண்டு ரூபா காசு சம்பாரித்து அதை என்னோடய தேவைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அந்த சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து கை காசு நான் எதுவும் எதிர்பார்க்கல.
அங்கேருந்து வந்து கல்யாணம் ஆகி பன்னெண்டு வயசில் கல்யாணம் ஆகி மாமியார் வீட்லேயும் வந்து அந்த வேலை தான், கைனு வேலை எல்லாமே வேலை தான்.
எவ்வளவு சந்தோஷமா இருந்தது முத முதல்ல வாங்கும் பொழுது?
சந்தோஷமாக இருந்தது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாண்ட இருந்தபோது சந்தோஷமாக இருந்தது. எங்கள் மாமியார் வீட்டில் வந்தபோது சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, புருஷன் அடிக்கிறது உதைக்கிறது அப்படியே இருந்தது. இன்னுமே எனக்கு உழைச்சிக்கின்னு தான் இருக்கிறேன். பன்னெண்டு வயசுலேருந்து இன்னும் உழைக்கிறேன் நான். ஆமாம்.
ஓகே, உங்க பசங்க முத முதல்ல சம்பாரிச்சுப்பா இது என்னோட ஃபர்ஸ்ட் சம்பளம் அப்படின்னு கொடுக்கும்போது
ஏன் நான் என்கிட்ட கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன் மேடம். என் எங்கள் ஒய்ஃப் கிட்ட கொடுக்க சொன்னேன்.
ஒரு தனி மனித வாழ்க்கையில வேலைன்ற ஒரு விஷயம், சம்பாதியன்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு?
வேலைக்கு போனால் தான் சாப்பாடுன்ற நிலமையில வந்துட்டோம் இப்போ நம்ம. அதனால் கண்டிப்பாக வேலைக்கு எல்லாம் ஆம்பளை பொம்பளை எல்லாமே போகிற மாதிரி தான் இருக்குது.